Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி போட்ட சமையல் குறிப்புகளோட வீடியோவையும் நான் எண்டு ஸ்க்ரீனில் பின் பண்ணி வைக்கிறேன். தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் போய் பாருங்கள். மெதுவடை ஆறுனதுக்கப்புறம் அப்படியே கெட்டியாக கல் மாதிரி ஆயிருதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. மெதுவடை செய்கிறப்ப ஒரு ஆளாக்கு உளுந்துக்கு ஒரு மேஜை கரண்டி துவரம்பருப்பை கலந்து அரைச்சி வடை செஞ்சிங்கன்னா வடை ஆறுனதுக்கப்புறமும் கூட கெட்டியாகாமல் நல்லா மிருதுவாக இருக்கும். காலையில் செஞ்ச சாதம் மீந்துருச்சா நைட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாதத்தை விரும்பி சாப்பிடணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. காலையில் செஞ்ச சாதம் மீதி இருந்துச்சுன்னா நைட்டு அதை கலவை சாதமாவோ பொடி சாதமாவோ நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா வீட்டில் அந்த சாதத்துக்கு வரவேற்பு பலமாக இருக்குங்க. கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி தாளிச்சம் செஞ்சு சாதத்தை உதுத்து போட்டு லெமன் சாதம், தேங்காய் சாதம் இது மாதிரியான கலவை சாதம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் எளிமையாக உங்களோட கைவசம் கருவேப்பிலை பொடி, தேங்காய் பொடி இது மாதிரியான ஏதாவது பொடி வகைகள் இருந்துச்சுன்னா அந்த பொடியை தூவி சுவையான பொடி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கி சாப்பிட்ருவாங்க. பப்பாளி, வாழைப்பழம் இதெல்லாம் நீங்கள் காயாக வாங்கிட்டீங்களா? இதை பழுக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த பப்பாளி, வாழைப்பழம்லாம் காயாக இருந்துச்சுன்னா அதை செய்தித்தாளில், அதாவது நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சுருங்க. அந்த புழுக்கத்துலேயே அடுத்த நாள் பப்பாளி, வாழைப்பழம்லாம் நல்லா பழுத்துரும். முருங்கைக்கீரை நிறைய கிடைக்கிற டைமில் இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் அப்படியே கிடைக்கும். முருங்கை இலை அப்படிங்கிறது ரொம்ப சத்தானது. முருங்கை இலையை உருவி சுத்தம் செஞ்சுட்டு நிழல்லையே காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கோங்க. எந்த வித பொடி செய்கிறப்பையும், அதாவது சாதத்துக்கு செய்வோம்ல கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, அதோட கூட இந்த முருங்கை இலை பொடியை சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கை பொடி இருக்குல்ல, அதை சாம்பார், கூட்டு வகைகளில் கூட நம்ம தூவுறப்ப நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு தேவையான சத்துக்களும் அப்படியே கிடைக்கும். குழந்தைகளுக்கும் எளிதாக முருங்கைக்கீரையினுடைய சத்து கிடைச்சிரும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்களா? அப்போ இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்து அசத்துதுங்க. அதாவது கோதுமை அல்வா தான். ஒரு கப் கோதுமை மாவை மூணு ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் பால் ஊற்றி கிளறி அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயில வேக விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் சர்க்கரையும் அதோட சேர்த்து சர்க்கரை கரைஞ்சி மாவோட சேர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டே இருங்க.
அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலக்கி அடுப்பை நிறுத்திடுங்க. கோதுமை அல்வா ரெடி ஆயிரும். விருந்தினர்கள்லாம் சாப்பிட்டுட்டு உங்களை பாராட்டிட்டு தான் போவாங்க. காளானை வெளியில் எடுத்து சமைக்கிறதுக்குள்ளாரையே காளான் கருத்து போயிருதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. காளான் சமைக்கிறதுக்கு முன்பாக கொஞ்சமாக மைதா மாவை கரைச்சி அதில் போட்டு அலசி எடுத்தீங்கன்னா காளான் அப்படியே பளிச்சுன்னு ஒயிட் கலர்லேயே இருக்கும். எந்தவித தொற்று நோய்களும் உங்கள் குடும்பத்தை அண்டாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். கசப்பு சுவை, துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பாகற்காய், சுண்டைக்காய், வாழைப்பூ, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை இதெல்லாம் அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்து சமைச்சு கொடுங்க. பல நோய்களை தடுக்கும் இது. குழந்தைங்களுக்கு கூட அவங்க விரும்புகிற மாதிரி கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து சமைச்சு கொடுத்துருங்க. இந்த கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் நிறைஞ்ச காய்கறிகளை நீங்கள் கொடுக்குறப்ப எந்தவித நோயும் அண்டாது. அரிசி பருப்புலாம் பூச்சிகள் வராமல் இருக்க இந்த டிப்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கி வச்சுருக்க அரிசி, பருப்பு, சமையல் பொருட்கள்லாம் பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அடியில் காஞ்ச வேப்பங்குச்சியை பரப்பி வச்சுருங்க. வேப்ப இலைகள் இருந்துச்சுன்னா அது வாடினதுக்கப்புறம் உணவுப் பொருட்களில் உதிர்ந்துரும். அதனால வேப்பங்குச்சியில் இருக்கக்கூடிய வேப்ப இலைகளை உருவி எடுத்ததுக்கப்புறம் அந்த குச்சியை மட்டும், அதாவது காஞ்ச வேப்பங்குச்சியை மட்டும் இந்த பொருட்களுக்கு அடியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா பூச்சிகள் வரவே வராது. மல்லிகைப்பூ சீசன் வந்துருச்சுங்க. மல்லிகைப்பூவை நிறைய வச்சுக்காம தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற இல்லத்தரசிகளுக்கு, அதுவும் மல்லிகைப்பூ மொக்கா அப்படியே வச்சுக்கணும்னு ஆசைப்படுற இல்லத்தரசிகளுக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லிகைப்பூவை கட்டி காற்று புகாத பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு மல்லிகைப்பூ அப்படியே மொக்காவே இருக்கும். இந்த வீடியோவில் பயனுள்ள பத்து சமையல் குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோவோட கடைசியில் முதல்ல போட்டேன்ல அந்த சமையல் குறிப்புகளோட வீடியோவையும் எண்டு ஸ்க்ரீனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.